ரட்சிக்கப்படுவது ரொம்ப எளிது. ஆனால் எப்போ ரட்சிக்கப்படணும்? இந்த பூமியில் நம்ம உயிரோடு இருக்கும்போதே ரட்சிக்கப்படணும். மரித்த பிறகு நம்ம என்னதான் மன்றாடினாலும் ரட்சிக்கப்பட முடியவே முடியாது. நம்ம என்னைக்கு மரிப்போம்னு நமக்கு தெரியாது. அதனால் இன்றே ரட்சணிய நாள். அதனால் சீக்கிரமாக ரட்சிக்கப்பட முயற்சி பண்ணுங்க. நமக்கு தெரியும், அந்த லூக்கா 16 அதிகாரத்தில் ஒரு ஏழை லாசரும் இருந்தான், அடுத்தது ஒரு பணக்கார மனுஷனும் இருந்தான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த வாழ்க்கையை அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கு.
பணக்காரனுக்கு 3 வேளையும் திருப்தியான சாப்பாடு. ஆனால் லாசருக்கோ ஒரு வேளை சாப்பாடு கூட கிடையாது. சாப்பாட்டுக்காக ஏங்கிட்டு இருப்பான். அந்த மேஜையிலிருந்து கீழே விழும் துணிக்கைக்காக காத்துக்கிட்டு இருப்பான். இது போதாதுன்னு
உடம்பெல்லாம் ஒரே பருக்கள். அதை அவ்வப்போதே நாய் வந்து நக்கும். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில் இந்த காலத்தையும் கடந்து ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க? மரித்தாங்க. மரித்த பிறகு லாசர் வந்து ஆபிரகாம் மடியில் இருக்கிறத இந்த பணக்காரன் பாதாளத்திலிருந்து கஷ்டப்படும்போது அதை பார்த்துடுறான். பார்த்தா இவனுக்கு ஒன்றுமே ஓடலை.